2025 2ஆம் தேதி ஜனவரி 1 நம்மளுடைய தொப்பையுடைய அளவை நான் காட்டப் போகிறேன். கடந்த வருடம் உங்களுக்காக எவ்வளவு பெரிய தொப்பையை வச்சிருந்தோம், அதிலிருந்து நம்ம குரு வித்தை, குரு வைத்திய வாழ்வியல், குரு பாகம், பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையிலான பல உணவுகள் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துட்டு இன்னைக்கு எந்த அளவுக்கு அதுல குறைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதையும், இந்த நாள்ல நம்ம தொப்பை எந்த அளவுக்கு வச்சிருக்கிறோம், குறைச்சிருக்கிறோங்கிறத பதிவு பண்ணுவதற்காகவும் இந்த பதிவு. ஜெம்சியின் குடும்ப உறவுகள் கவனமா பாருங்க. அளந்து காட்டுறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்களுடைய 13 வருட ஆராய்ச்சியில ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எப்படி ஆரோக்கியமா வாழ்றது, வீட்டில் இருந்தபடியே அதுவும் இந்த மாதிரி இடத்துல இருந்து கொண்டே தொப்பையை குறைச்சிக்கிறது, அதற்கேற்ற மாதிரி உணவுகள் அமைச்சுக்கிறது, உடல் உபாதையிலிருந்து மீள்றது, வராம எப்படி தவிர்க்கிறதுங்கிறது வரைக்கும் நாங்க உங்களுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறோம், வாழ்ந்து காட்டிட்டு இருக்கிறோம். வேணும்னா உங்க சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். ஜெம்சியின் குடும்ப உறவுகள் பார்ப்பதற்காகவே யூடியூப்ல ஜாயின் பண்ணி ஸ்டேஜ் 4ல இருக்கிறதுக்காக வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. ஃபேஸ்புக்ல சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்து பார்க்கலாம்னு வைத்திருக்கிறோம். அங்கேயும் எங்களுடைய வாழ்வியல் தான் இருக்கும், அதையும் தெளிவா தெரிஞ்சுக்கங்க. நீங்க பணம் கட்டிட்டீங்கன்னோ இல்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னோ உங்களுக்கு எந்த விதமான கோச்சிங்கோ எந்த விதமான டிப்ஸோ தரப்படாது. எங்க வாழ்வியலை கூடுதலாக நீங்க தெரிந்து கொள்ளலாம். அது உங்களுக்கு வழிகாட்டும், உங்களது தேவைக்கு ஏற்றாற் போல. இப்ப பாத்துடலாங்களா? சோ கரெக்டா நம்மளுடைய தொப்புள் மேல, சரிங்களா, எங்க வைக்கிறோங்கிறத தெளிவா பாத்துக்கங்க. தொப்புள் மேல் இந்த சைடு பேக் சைடு நல்லா பாருங்க. இந்த தொப்புளுக்கு நேரா நம்ம மேல எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கிறோம். ஸோ திருப்பியும் உங்களுக்காக காட்டுகிறோம். இந்த தொப்புள் இடத்துலயே வச்சிடலாங்களா? இந்த இடம் பாருங்க, எக்குனா இந்த அளவுக்கு உள்ள போகுது, லூசு விட்டா இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ அதே இடம், ஓகே, கரெக்டா 33 நல்லா பார்த்துக்கங்க, 33 இன்ச். ஸோ நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, 41 இன்ச்சிலிருந்து 8 இன்ச்சு தொப்பையை குறைச்சு, தொப்பையை குறைக்கிறது மட்டும் 8, எப்படி சொல்றாங்க, 48 நாள்ல அதை செஞ்சுட்டோம். அது போக நம்ம தொடர்ந்து மெயின்டைன் பண்றது நம்மளுடைய உடல் வாக்குக்கு இந்த சைஸ் இருக்கும். நம்ம இன்னும் வந்து 6 பேக்குக்கான போட்டோ ஷூட் வைப்போம் இல்லைங்களா, ஒர்க் அவுட் எல்லாம் இன்னும் நல்லா பண்ணி நம்ம ஒரு வருட குரு விதையெல்லாம் முடிச்சு மஸ்குலர் பாடியெல்லாம் ஓரளவுக்கு போட்டதுக்கப்புறம் அப்ப இன்னும் 2 இன்ச்சு குறைச்சு 31 இன்ச்சுல நம்ம கொண்டு வர போறோம். இந்த சைடு பெல்லி லிட்டில் பிட் இருக்கிறத தூக்குனா மேட்டர் முடிஞ்சது.
ஸோ இந்த வருடத்துல 2025ல 2ஆம் தேதி ஜனவரி மாசம் என்னுடைய தொப்பையுடைய அளவு 33. இந்த வருடத்துல ஜூலை 25 நம்மளுடைய ஒரு வருட டார்கெட் முடிய போது. அப்ப திரும்பியும் அளந்து காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்க. இந்த வருடத்துல உங்களுக்கான ஊக்கப்படுத்தக்கூடிய காணொலியாக வைத்துக் கொள்ளுங்கள். என்னால் வீட்டிலிருந்தே 8 இன்ச்சு தொப்பையை வெறும் 48 நாள்ல குறைச்சிருக்கிறோம். அந்த 48 நாள் ஒரு மண்டல ஒழுக்கமாக இருக்கிறது. ஒரு வருட கழிவை ஒரு மண்டலத்தில் அகற்றக்கூடிய குரு வித்தையாக இருக்கு. சோ அதைத்தான் உங்க முன்னாடி வச்சிருக்கேன். இன்னும் தொடர்ந்து எங்களுடைய பயிற்சிகளும் உணவுகளும் உங்களுக்காக வைத்துக் கொண்டே இருப்போம். நாங்க என்னென்ன உடல் உபாதை சந்திக்கிறோம், அதுல இருந்து மீள்றோங்கிறத காண்பிச்சுக்கிட்டே இருப்போம். அதை பார்த்துட்டு நீங்க உங்களுடைய உடல் உபாதையிலிருந்து மீண்டுக்குங்க, வராம தவிர்த்துக்குங்க, இருக்கிற வாழ்க்கையை மேலும் ஆரோக்கியப்படுத்திக்கங்க, அப்படி சொல்லுங்க, ஐஸ்வர்யப்படுத்திக்கங்கன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் குரு, உங்கள் பௌர்ணமாவுடன். அடுத்து பெண்களுக்கான ஒரு மண்டல ஒழுக்கம் கடைபிடிப்பது லைவ்ல வரப்போகுது. நன்றி, வணக்கம் மக்களே.